இனமாக கொன்றளிக்கப்பட்ட தேசிய தமிழ் தேசிய துக்க நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது இந்த தொடரிலே நாங்கள் கனத்த உணர்வுகளோடு கொண்டிருக்கிறோம் இந்த மண்ணிலே கொன்றளிக்கப்பட்ட கொத்து கொத்தாக அழிக்கப்பட்ட மக்களை நினைவு கூறுவதற்காக நாங்கள் ஒன்று கொண்டிருக்கிறோம் நாங்கள் இருக்கிற இடம் ஒரு புனிதமான இடம் என்னுடைய பாதனைகளை கலப்பிக் கொள்வோம் தயார்படுத்தப்பட்டிருக்கிற இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் பாதனைகளில் இருக்கக்கூடிய பாதனைகளை கலப்பி வைத்து இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துகிற இந்த நேரத்தை அன்பித்துக் கொண்டிருக்கிறோம் பதினெட்டாம் நாள் எவ்வளவு கனத்த உணர்வுகளோடு தமிழ் மக்களாகிய நாங்கள் அத்தனை பேரும் இருந்திருப்போம் என்பதை இந்த வேலையில நாங்கள் நினைத்துக் கொள்வோம் இந்த இருக்கிற நாங்கள் மரியாதையை நாங்கள் கொடுப்போம் அதோடு வாகனங்களை வந்திருக்கக்கூடியவர்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக இல்லாமல் அந்த வாகன அருகிலே நீங்கள் நிறுத்தாமல் சற்று தொலைவிலே அந்த வாகனங்களை நிறுத்தி போக்குவரத்து தடையாக ஏற்படாத வண்ணம் ஒத்துழைப்பு வழங்க உள்ள அழைக்கிறோம் இந்த இடம் நினைவேந்த

وليمان مربد بنع அழிப்பு வரலாற்று செயல்முறையுடன் இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட ரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுக்க அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈரக்கம் இன்றி கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் இரத்தம் தோழ்ந்த பொழுத பூமியில் அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகமயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சு காட்டுடன் கலந்து எமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரில் வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூன முடிவாய்க்கால் தொடங்கில் நின்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கியாளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ்த் தேசம் படிப்படியாக அறிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் இன்று நினைவு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையில் இருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றை அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலனித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு ஆவணப்படுத்தி உள்ளது தமிழின் அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகுப்பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் தன்மையின் முக்கியத்துவத்தை தனது ராணுவ நலன்களுக்காக தக்க வைப்பதற்காக ஒற்றையாற்றிய அரசில் அரசியல் அழகாக கமிழ் கட்டமைத்தது ஒற்றையாற்றிய அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டும் பிரித்தானிய காலனித்துவத்துடன் கிடைத்த கட்டமைப்பை தமிழ் அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கி வன்வலுவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை தொடுத்தது அப்போரே மகாவம்ச இதிகாச வரலாற்று புனிவின் விவரணங்களுக்கு ஊடாக நியாயப்படுத்தி கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியன காட்டி ஏகதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் சேத்தோட்டத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இராணுவ முன்வளிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வலுவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக வடக்கு கிழக்கையும் தொடர்ந்து கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பிற்கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் மயமாக்குவதும் கண் நடந்து கொண்டிருக்கிறது இருபத்தொராம் ஆண்டில் இருபத்தோராம் நூற்றாண்டில் ஏக துருவ உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது ஏக துருவ பேரரசு கட்டமைப்பானது புவிசார் நலன்களுக்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று முடிவாய்க்காலும் இன்று பலஸ்தீனமும் வெளிக்கொண்டு வருகின்றது தமிழ் இனத்தின் நடக்கும் எதிரான விடுதலை போராட்டம் ஒருமனி ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டம் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழ் விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்புக்கரம் கொண்டு மவனிக்க செய்தது தமிழ்ந அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு குற்ற பொறுப்பில் உடந்தையர்களாக அடையாளம் காணப்பட்டனர் பேரத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உள்ள தமிழ் உறவுகளில் தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் நில மையப்படுத்திய விடுதலைப் போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஈழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் வேணவாவையும் கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பெரிய தேசியவாத உரிமையங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏகதூருவீரரசை கட்டமைக்க முயலும் உலகின் வல்லாதிக்கத்திற்கும் தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டறவுக்கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் பலிவுள்ள முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் தக்கவைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பு இன அழிப்பின் தற்போது ஆட்சி கலரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் ஆக வேண்டும் தமிழ் இன அழிப்பை நினைவுகூவதற்கான இயல்பு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பியர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது தமிழின அழிப்பு பொறுப்பு கூறையிலும் அதற்கான நீதிமுறையிலும் தட்டி கழிக்கும் போக்கு கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் நம்பகத்தன்மை ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு நீடு வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது குற்றத்தை மலிதப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் மட்டுமல்ல அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் நிலை கூட வரலாறு நினைவுகொள்ளும் தற்போது ஆட்சி அரசாங்கம் தமிழத்தில் கூட்டு அரசியல் வேணவாவை குரல்கள் அல்லாமல் தமிழ் தேசியத்தின் உள்வியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை உழவியங்களே தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழ் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டமைத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது போர் ஊழத்தமிழினம் முழுவிட்டாலில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர் இது தமிழினத்தின் இனத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர் தற்போது எமக்கு முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குடையின் நம்பிக்கை வேறுபாடுடன் அல்ல உத்தி வேறுபாடுகளுடன் ஒன்று கூடுவது இது எம் இனத்திற்கு வரலாறு தரும் இறுதித் தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் எழுதி சந்தர்ப்பத்தை நல்வ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி தமிழ் அழிவிற்கான கோரி அதற்கான பெரு வழி வரைபடத்தை உருவாக்கி எமக்காகவும் எம் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மரவர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தோன்ற மண்ணிலிருந்து உதி போடுவோம் பிறன்பிற்கும் பெரும்பகுப்புக்கும் உரிய எழுப்பது முனிவாய்க்கால் உரிய தமிழர் எழுச்சியின் அடையாளம் தமிழ் இன அழிப்பை முனிவாய்க்கால் திடலில் நீங்க கூறுவது மீண்டும் எழுத்து இனத்தினுடைய எழுச்சியை சுட்டி நிற்கின்றது உயர்த்த பலினமாக சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புவிசார் நலன்களுக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் உயகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணி திகழ்வதை தவிர வேறுவித தீர்வும் தேர்வும் உனக்கு முன்வைக்கப்படவில்லை ரத்தம் இந்த மனையிலிருந்து போராட காத்து சுமந்து வரும்பவர்களின் நினைவுகளின் மீது நாம் ஒன்றிற்குள் தமிழின விடுதலை நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்தமயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ்த் தேசியத்தை நாளாந்த வாழ்வியலாக்கவும் இரண்டு ஊழத்தமிழ அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உணர்ந்த தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் பற்றவியல் நீதிமன்றத்தில் முன் நிறுத்தவும் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்துக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான உரையாண்மை எனதும் ஒருபோதும் பிராதீனப்படுத்தவில் நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் நான்கு கூட்டு உயர் தமிழர் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து ஒரு அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழைப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள் விழிவாய்க்கால் நிலையத்தில்